திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உருகுமா மெழுகாகவுமே மயல் பெருகுமாசையுலாகிய பேர்வரில் உரிய மேடையில் வார்குழல் நீவிய ஒலிமானார் உடைகொள் மேகலையால் முலை மூடியும் நெகிழ நாடிய தோதகமாடியும் உவமை மாமயில் போல் நிறமேனியர் உரையாடும் கரவதாமன மாதர்கள் நீள்வலை கலகவாரியில் வீழடியே நெறி கருதொணாவதி பாதகனே சமதறியாத கசடமூடனையாலவுமே அருள் கருணை வாரிதியே இரு நாயகி கணவனே உன தாளினை மாமலர் தருவாயே. சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவுகேசனையாயுத பாணினல் துலப மாலையை மார்பணி மாயவன் மருகோனே தொலைவிலாவ சுரேசர்களானவர் துகலதாகவுமே எதிராடிடு சுடரின் வேலவனே உலகேழ்வலம் வருவோனே. அருணர் கோடியினாரொளி வீசிய தருணவான் முகமேனிய நேயர நனையு நாயகி பாலகனே நிறை கலையோனே. அணி பொன்மேருயர் கோபுரமாமதில் அதிருமாரண வாரண வீதியுள் அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே.